என்னென்ன சொன்னவங்களன்னு மறந்து போட்டேன். இந்த கடையில் தான் சாமான்கள் மலிவாக போடுறது. என்னென்ன போட்டுக்கணும் உள்ளே போய் பார்ப்போம். நல்ல ரெண்டு தான் கிடக்குது. இஞ்சாலையும் என்ன போட்டிருக்கிறாங்க, அது அது வேறு என்னவோ. இதுதான் எக்ஸல் பெருசு. எவ்வளவோ தெரியல. எங்கே கார் விட்டு நான் கார் அங்கே இஞ்சாலே அங்கே விட்ட இடத்தையும் மறந்து போட்டேன். முந்தித்தான் ஒரு சாப்பாட்டு சாமான்ட விலையை குறைச்சி என்னொன்று வேண்ட வைப்பாங்க. இப்போ Toilet Paper விலையை குறைச்சிட்டு நம்ம அதை கொண்டு ஒன்று உள்ள பண்ணால் தேவையில்லாத வேண்டிட்டு வரோம். என்னதான் பிஸ்னஸ் செய்கிறாங்களோ தெரியாது. நாம தான் பேய்கள் மாதிரி எல்லாத்தையும் போய் அள்ளிட்டு போகிறது. இவங்களும் என்ன போட்டிருக்கிறாங்களோ என்ன, இவங்க கொடுத்தா பான் தான் போடுறாங்க, பானம் சோடான் தான் போடுவாங்க. இதுக்குள்ளே போன வேண்டாம் தேவையில்லாம வேண்டுவோம். நான் நேராக போவோம். ஜனம் போ கண்டுச்சுன்னா இவன் மலிவு மலிவாக கடையை தேடி தேடி இதைத்தான் செய்துட்டு இருக்கான்னு பேச போகுது. இப்போ உடனே டெலிஃபோன் பண்ணி சொல்லுங்களா, இப்படித்தான் தெரிகிறார் இவர் செந்தில் டொய்லெட் பேப்பர் தெரிகிறாருன்னு சொல்லுங்கள். யாரும் காண்ற கடையில் போவோம். நல்லா தெரிஞ்சாலும் வந்தால் தள்ளி விடலாம். நாம ஆவேசத்தில் ரெண்டு பேப்பர் வேண்டிட்டோம். முதலும் வேண்டி இருக்குது. இதை கொண்டு வைக்கிறதுக்கு வீட்டில் இடம் இல்லை. தெரிஞ்சாலும் வந்துச்சுன்னா கொடுக்கலாம். ஆயிரம் பேர் கொடுக்கலாம்டா. இது எல்லாம் ஓடுறாங்க. நல்ல இடமா தான் இருக்கு. வெயிலும் அடிக்குது. நல்ல வெதர் தான் இப்போ. நல்லா குளிர் வரணும். போன அளவெல்லாம் போய் குளிர், நல்ல வெதர் அடிக்கும்.
எழும்புனது லேட்டு, வேலைக்கு நேரம் கொடுத்து நேரம் போகிற போக்கு இரவில் டைமுக்கு படுக்கணும். சரியா நேரம் கொடுத்து வேலைக்கு.
மனுஷனுக்கு காலு நோவுது. இதை கொண்டு போவோம். புடியும் வைக்கல.
இவன் என்னடா தனியாக இருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறான்.
ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஆறு ரூபா போட்டிருக்குது, மற்றதுல நாலு ரூபா போட்டிருக்குது.
இல்லை என்ன செய்கிற இங்க?
ரெண்டு வித்தியாசம். அடே நீ எங்க போற?
நான் வேலைக்குடா நேரம் கொடுத்து.
யா இது மார்க்கெட்டில் சூப்பர் மார்க்கெட்டில் மலிவா போட்டிருக்கான்.
எங்க அதெல்லாம் நான் பார்க்க டைம் இருக்கு. வேலைக்கு நேரம் கொடுத்து முதலாளி கத்த போறான்.
ஏ வேண்டு வேண்டு வச்சா நல்லா தானே.
என்ன கண்டு கண்ணா கண்ணாலாச்சு என்ன அங்க?
ஓடா கொஞ்சம் வேலை தான், வேலைகள் வீடுகள் இந்த சாமான்கள் கடையில் போகிறது.
ஆ வேலையை போகிறோம் நீங்கள் இப்போ?
ஓ எனக்கு இரவு வேலை.
ஆ சரி சரி. என்ன இது இதில்
ஏ
இங்கே மலிவண்டு பார்த்து கொண்டு இருக்கிறதாக்குமே?
இதடப்ப கணக்கை வேண்டிட்டு வேண்ட கொண்டு போவேன்.
இல்லை எனக்கு இப்போ நிற்க இருக்க நேரம் இல்லாத தெரியுண்டாப்பா உதை இப்போ கொண்டு காய்க்கிட்டு போகல.
ஆ வண்டியை வண்டியை பார்க்க வண்டியை பார்க்க தேர்வு இருக்க இருக்க நேரம் இல்லாத திருற ஒரு
என்ன சங்கு ஊறாங்க கதைக்கிற நேரம். ஓ அந் நான் அதை சொல்லிடுறேன், வீட்டில் நிற்க இருக்க நேரம் தெரிகிறேன் நான்.
ஆ சங்கு இது சண்டை சண்டையோதரியா
ஆ சண்டை இங்கேயுமா?
அடிச்சுறாங்க.
சரி இப்போ எனக்கு நேரம் இல்லை இப்போ பற்றி காய் நான் ஆறுதலை எனக்கு வேலையிடாப்ப நேரம் பொறுத்து.
ஆ நீ எங்க வர கொண்ட கொண்டு வாழ் கொண்டு வாழ் கத்துவாள்.
இப்போ நீ யாரும் வீட்டை வை அப்படின்னு சொன்னா வீட்டை வை, எனக்கு அடி ரகசியமா நான் வந்து எடுக்கிறேன். மனசுக்கு மனசுக்கு பிரச்சனைடா அப்புறம் என்ன வேண்ட அதை நீ?
என்ன ஒரு என்ன வேண்டாட்டியும் பேசுவாள், வேண்டினாலும் பேசுவாள்.
சரி சரி ஓகே பிரச்சனை யோசிக்கா நான் அப்புறம் வந்து எடுக்கிறேன்.
ஏ சரி சரி ஓகே ஓகே இது இப்படி ஓகே ஓகே.
நேரம் போட்டு முதலாளி பேச போறேன் எனக்கு. ஓகே என்ன ஓகே.
என்னடா அது இவனும் தப்பிட்டான், தள்ளி விடுவோம்னா உண்டு. என்னை போத்துலன்னா வேண்டி இருப்பான், வேண்டி தலையிலையாவது வச்சுன்னு போயிருப்பான். இது சும்மா Toilet Paper ஆள் நைஸாக தள்ளிட்டு வேலையை போயிட்டார். ஆள் வேண்டி வச்சுட்டு அவர் இருக்கு, இல்லாட்டி சும்மா வேண்டி வச்சு போட்டு நமக்கு சொல்ல மாட்டார். நாம தான் கோல் பண்ணி சொல்லணும், மலிச்சு போட்டுருக்கு வேண்டடா. Toilet Paper மலிச்சு போடுற மாதிரி சாப்பாடு சாமான் மலிச்சு போடலாம் தானே. இப்போ சண்டைகளால் அவ்வளோ சாப்பாடு சாமான் விலை கூடி போயிருக்கு. இந்த கதிரி கொண்டு விட கொஞ்சம் இருந்துட்டு போ. இந்த சண்டைகளால் சாப்பாடு சாமான் மலிச்சு இதை போட்டால் சனம் கொஞ்சம் வேண்டி சாப்பிட்டா இதை பாவிச்சுங்க. சாப்பிடாம இதை பா என்னத்தை பாவிக்கிறது? எனக்கு வீட்டை போய்த்தான் ஆமத்தை சாப்பிட்டு படுக்கணும். விடிய வேலை பாப்போம். ஓ இதெல்லாம் கவுண்டு ஓட்ட போ நிற்கிறாள் தெரிய எல்லாம் அடிச்சு பார்ப்போம்.
A few moments later.
என்னப்பா சரி டாய்லெட் பேப்பரோட வந்திருக்கிறீங்க, மரக்கறிக்கு சொல்லி விட ஏன் இவ்வளவு வண்டின்னு வர்றீங்க?
அங்கே எல்லாம் சண்டை நடக்குன்னு Toilet Paper நான் போய் ரெண்டு தான் கிடந்தது. அவ்வளோ சாதம் அழிக்கிறதுக்கு நீ சாப்பாடுலாம் நீ
அதுக்காக சொன்னது வேண்டாம். அவளுக்கு இருந்த டாய்லெட் பேப்பர் அப்ப இதுல கறி வச்சு வைக்கிறேன். சரியே கொண்டு வாங்க.
சொன்னேன் நான், இதுதான் நடக்கும். நான் குறையாம வந்துருக்கோம் கடைக்கே போவா.
Two hours later.
பாஞ்சு பாஞ்சு வேண்டிட்டன் வைக்க இடம் இல்லாமல் அதெல்லாம் முடிய முடிச்ச வண்டி கிடக்கு. அவள் பக்கம் இடம் கொஞ்சம் இடம் கிடக்குது. விசமத்துக்கு தான் இந்த பக்கம் வச்சிருக்கிறோம். இது முழுக்களும் நான் தான் பாவிச்சோம். பூட்டு போட்டு வைக்கணும் அவளுக்கு.